சுற்றாடல்டா என்ன? ஒரு அங்கி. இப்ப நாங்க எங்களை எடுங்களே, எங்களை சுத்தி உள்ள சூழல் தான் சுற்றாடல், அவ்வளவுதான். சரியா? ஆனா எங்கட புக்ல வந்து பெரிய ஒரு வரைபடம் கொடுத்திக்கிறான். என்ன சொல்றான்டா, ஒரு அங்கிய, இந்த பாருங்க சொல்றேன், அங்கியொன்றின் மீது அல்லது சூழலியல் சாகியம் ஒன்றின் மீது. சரியா? உங்களுக்கு தெரியும் சாகியம்னு சொன்னா என்ன? சாகியம்னு சொன்னா வந்து பல குடுத்தொகைகள் ஒன்று சேர்ந்த சாகியம். அந்த சாகியம் ஒன்றின் மீது இல்லைன்னா ஒரு அங்கி ஒன்றின் மீது செயற்பட்டு இறுதியாக அதன் வடிவத்தையும் நிலை பெருகையும் தீர்மானிக்கும் பௌதீக இரசாயன உயிரியல் காரணிகளின் சிக்கலாகும். சரியா? அதாவது எங்களை சுத்தி இருக்கக்கூடிய பௌதீக இரசாயன உயிரியல் காரணிகள்ட சிக்கல் தான் நாங்க சொல்ற வந்து சுற்றாடல்னு சொல்லி. சரி, எங்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா மின்னடுங்களே அதான் சுற்றாடல். சரியா? எங்களை சுத்தி இருக்கக்கூடிய கல்லு, மணல், இது இதெல்லாம். சரியா? இரசாயன எங்களை சுத்தி இருக்கக்கூடிய இரசாயன பதார்த்தங்கள், எங்களை சுத்தி இருக்கக்கூடிய மரங்கள், காடு, இந்த மத்த விலங்குகள் எல்லாமே அதுவும் சுற்றாடலா தான் வரும். எங்களை சுற்றி இருக்கிறது எல்லாமே சுற்றாடல் தான். சரியா? எங்களை சுத்தி இருக்கக்கூடிய பௌதிக அம்சங்கள் சொன்னா எங்களை சுத்தி இருக்கக்கூடிய கதிர்வீச்சுகள் இருக்குது, வெப்பநிலை சம்பந்தப்படுது எங்களை சுத்தி. சரியா? இதுதான் பௌதிக அம்சங்கள். இப்படி எல்லாத்தையும் உள்ளடக்கி தான் நாங்க சொல்றோம் சுற்றாடல்னு சொல்லி. சரியா? அடுத்து சுற்றாடல் உயிரியல் என்றால் என்னன்னு சொல்லி கேட்கப்பட்டிருக்குது. அதுக்குரிய விடையை சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. உயிர் வாழும் இனங்கள், குடித்தொகைகள், சாயங்கள் கமா சூழற் தொகுதிகளது தோற்றம், தொழிற்பாடுகள், தொடர்புகள், தொடர்புபாடுகளை தொடர்பு பாடுகள், இடைவினைகள், இயற்கை வரலாறு போன்றவற்றை பற்றிய இயக்கத்திற்குரிய சுற்றாடல் செயல்முறைகள் சார்பான விஞ்ஞான சார்பான விஞ்ஞான பூர்வ கற்கை சுற்றாடல் உயிரியல் எனப்படும். இதை வந்து நாங்க இன்னைக்கு சுற்றாடல் உயிரியல் எனப்படும் முடிச்சா நல்லம், அப்படி இல்லாட்டியும் பரவாயில்ல. சரி, இங்க இப்பைக்கு போட தேவையில்ல. நான் உங்களுக்கு சுற்றாடல் உயிரியல்னு சொல்லி கேட்டா நீங்க இதை அப்படி எழுதுவீங்கன்னு சரி பாருங்க. இனங்கள், குடித்தொகைகள், சாகியங்கள், சூழல் தொகுதி. சரியா? இவங்கள்ட்ட தோற்றத்தை பத்தி, அவங்களோட தொழிற்பாடுகளை பத்தி, தொடர்புபாடுகள்னு சொன்னா அவங்களுக்கு எல்லாம் அந்த கனெக்ஷன்ஸை பத்தி, இடைவினைகள்ன்றது வந்து அவங்களுக்கு இடையில அந்த கொடுக்கல் வாங்கல் நடக்கும் தானே. ஒவ்வொரு குடுத்தொகைக்கு இன்னொரு குடுத்தொகைகளுக்கு இடையில பாருங்க. இப்ப சிங்க குடுத்தொகை போய்த்து மான்களை சாப்பிடுது, மான்கள் மரங்களை சாப்பிடுது, தாவரங்களை சாப்பிடுது. அப்படி ஒரு கனெக்ஷன் உண்டிக்கிற அவங்களுக்கு இடையில அந்த இடைவினைகளை பத்தி பா- பாக்குறது. அது மாதிரி இயற்கை வரலாறு. சரியா? இயற்கை வரலாறு என்றால் ஒவ்வொரு இனங்களும் எப்படி தோற்றம் பெற்றது, அந்த இனங்கள் எப்படி அந்த இடத்துக்கு குடிபெயர்ந்தது, இதான இயற்கை வரலாறு. இதை பத்தி எல்லாம் நாங்க சுற்றாடல் உயிரியெல்லாம் படிக்க போறோம். சரி, என்வாயன்மெண்டல் பயாலஜில இதைத்தான் நாங்க படிக்க போறோம். சரியா? மெயினா அதான். ரைட்டா? அதே மாதிரி இப்ப அந்த இப்ப ஒரு அங்கி ஒன்று இருந்தா சாதாரணமா நாங்க இப்ப சுற்றாடல் உயிரியல் என்ன படி படிக்க போறோம்னு சொன்னா காடுகளோட வகைகளை பத்தி படிக்க போறோம், விதவிதமான சூழல்களை பத்தி படிக்க போறோம். அந்த சூழல் என்னென்ன வெப்பநிலைகள், என்னென்ன மழை வீச்சு, என்ன காற்றோட வேகம் என்ன, அந்த சூழல் கடல் மட்டத்திலிருந்து எவ்வளவு தூரத்துல அந்த சூழல் இருக்கும், இந்த மாதிரி எல்லாம் படிக்க போறோம். அந்த சூழல் என்னென்ன மரங்களுக்கு வாழ இயலும், என்னென்ன அஹ், பறவைகள் வாழும், சரியா? இந்த மாதிரி விஷயங்கள் தான் நாங்க படிக்க போறோம் சுற்றாடல் உயிரியல். சரியா? அப்ப நாங்க என்ன செய்ய போறோம்டா, சுற்றாடல் உயிரியல்ன்றது இன்னொரு இன்னொரு விதமா சொல்லலாம். எப்படின்னா, நாங்க சுற்றாடல் உயிரியல் என்ன செய்யப்படும், ஒரு உயிரங்கிக்கும் சுற்றாடலுக்கும் இடையிலுள்ள தொடர்பை பார்க்க போறோம். அதான் சுற்றாடல் உயிரியல் இப்படி சொல்றோம் நாங்க. உயிரியல்ண்டா உயிரங்கியலை பத்தி படிக்கிறது, சுற்றாடல்ண்டா எங்களை சுத்தி இருக்கிற சூழல். அப்ப உயிரங்கிகளுக்கும் சுற்றாடல் உயிரியல்னு சொன்னா என்ன தெரியுமா? உயிரங்கிகளுக்கும் சுற்றாடலுக்கும், சுற்றாடல்னு சொன்னா சுத்தியுள்ள இருக்கக்கூடிய அந்த உயிரற்ற சூழல், உயிருள்ள சூழல், இது எல்லாத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய கனெக்ஷனை பத்தி நாங்க முழுமையா படிக்கக்கூடிய இந்த பாடத்துக்கு தான் நாங்க சொல்றோம், கற்கைக்கு தான் நாங்க சொல்லுவோம் வந்து சுற்றாடல் உயிரியல் சொல்லி. இது பாருங்க, இன்னொரு வகையில் சுற்றாடல் உயிரியல் என்பது சுற்றாடலின் பல்வேறு உயிரியல் கூறுகளதும் அவற்றுக்கிடையிலானதும் உயிரிலி கூறுகளுக்கு கூறுகளுடனுமா கூறுகளுடனானதுமான தொடர்புகளை பற்றிய படிப்பா. சரியா? அப்ப நாங்க மூணு விஷயம் படிக்க போறோம் இதுல. உயிரங்கிக்கும் உயிரங்கிக்கும் உள்ள கனெக்ஷன்ஸ் பார்ப்போம் நாங்க. உயிரங்கிக்கும் உயிரற்ற சூழலுக்கும் இடையில உள்ள கனெக்ஷன் பார்ப்போம். அதே மாதிரி உயிரற்ற சூழலுக்கும் உயிரற்ற சூழலுக்கும் இடையில உள்ள கனெக்ஷன்ஸ் பார்ப்போம் நாங்க. சுற்றாடல் உயிரியல மூணு விஷயம் நாங்க பார்க்க பாக்குறேன். உயிர் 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 உயிரிலி, உயிரிலி உயிரிலி, இப்படி மூணு கனெக்ஷன்ஸ் நாங்க பார்க்க போறோம். அதான் முழுக்க சுற்றாடல் உயிரியல் எங்களுக்கு அந்த மூணு வஸ் மூணு ஆஹ் விஷயத்துல சொல்லலாம் எங்களுக்கு. சுற்றாடல் உயிரியல நாங்க அந்த மூணு விஷயத்தை தான் படிக்க போறோம். உயிரங்கிகளுக்கும் உயிரங்கிகளுக்கும் என்னென்ன கனெக்ஷன்ஸ் இருக்குது, உயிரங்கிகளுக்கும் உயிரற்ற சூழலுக்கும் என்ன கனெக்ஷன் இருக்குது, உயிரற்ற சூழலுக்கும் உயிரற்ற சூழலுக்கும் என்னென்ன கனெக்ஷன்ஸ் இருக்குது. சரியா? அதான் நாங்க பார்க்க போறோம். அடுத்தது சுற்றாடல் உயிரியலை கற்க வேண்டியது ஏன்? சும்மா என்ன தேவையெல்லாம் போட்டு வச்சுக்கிற பிள்ளைகள் இதெல்லாம் சரி, என்னத்த செய்ய வாசிப்போம், சின்ன பிள்ளைகளுக்கு மாதிரி போட்டு வச்சுக்கிறேன் பாருங்க. சுற்றாடல் உயிரியலை கற்பதன் மூலம் நாம் வாழும் சுற்றாடலது கட்டமைப்பு தொழிற்பாடுகளை பற்றி விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். விசேடமாக சுற்றாடலினது உயிர் உயிரிலி கூறுகள் ஒன்றிணைக்கப்பட்டுள்ள விதங்கள் பற்றியும் ஒன்றுடன் ஒன்று இடைவினை புரியும் விதம் பற்றியும் விளங்கிக் கொள்ளலாம். சுற்றாடலினது ஒழுங்கமைப்பு மட்டங்களை இணைங்கண்டு கொள்ளலாம். சுற்றாடலது ஒழுங்கமைப்பு மட்டங்கள் தெரிந்தானே, அந்த தனியன், குடித்தொகை, சாகியம், சூழல் தொகுதி, உயிர்கோளம், அந்த ஒழுங்கமைப்பு மட்டங்களை நான் கொஞ்சம் டீப்பா படிக்கிறேன். மூணாவது, சூழல் தொகுதி ஒன்றது பிரதான செயல்முறைகள் பற்றி கற்று கற்றுக்கொள்ளலாம். அல்ஹம்துலில்லாஹ். சரி பாருங்க, என்ன சொல்ல வந்தேன்னா, சூழல் தொகுதி ஒன்றது பிரதான செயல்முறைகள். இப்ப உதாரணமா பாலைவனம் ஒரு சூழல் தொகுதி எடுத்தா அந்த பாலைவனத்துல செயற்பாடுகள் எல்லாம் எப்படி எப்படி இருக்கும், அங்கெல்லாம் என்னென்ன பிராணிகள் வாழும், என்ன தாவரத்துக்கு வாழ இயலும், ரைட்டா? அதுல பங்களிப்பு என்ன, ரைட்டா? முழு உலகத்துக்கும் பாலைவனத்துல பங்களிப்பு என்ன, பாலைவனத்தால் ஒரு பங்களிப்பு ஒன்று இருக்கு தெரியுமா? அதுகள் தான் நாங்க படிக்கிறோம் நாங்க. சரி, அடுத்தது நாலாவது, தரைக்குரியதும் நீருக்குரியதுமான சூழல் தொகுதிகளது வெவ்வேறு கூறுகளை இனம் கண்டு கொள்ளலாம். சரியா? தரையில என்னென்ன சூழல் தொகுதிகள் இருக்குது, நீர்ல என்னென்ன சூழல் தொகுதி. இப்ப நீர் சூழல் தொகுதிகள்னு சொன்னா கடல் சூழல் தொகுதி, கண்டல் சூழல் தொகுதி, சரியா? அஹ் அது மாதிரி நான் பொங்கு முகம், களிமுகம் இப்படி எல்லாம் படிப்போம் நாங்க. தரைக்குரிய சூழல் தொகுதின்னா இப்ப காடுகள்ல இருக்குது, சரியா? சவானாக்கள், துந்துராக்கள் அப்படின்னு எல்லாம். சரி, அயனமண்டல மலை காடுகள், இடைவெப்ப வலய காடுகள் அப்படி எல்லாம் இருக்குது. அகன்ற இலை காடுகள், கூம்புலி காடுகள், அப்படி தரைக்குரிய சூழல் இருக்குது. இதெல்லாம் நாங்க படிப்போம். சரியா?
அடுத்த அஞ்சாவது, சூழல் தொகுதிகளை மனித செயற்பாடுகள் எவ்வாறு மாற்றுகின்றன என்பதை விளங்கிக் கொள்ளலாம். மனிதன் செயற்பாடுகளால் அந்த சூழல் தொகுதி எப்படி பாதிக்கப்படுதுன்றது. ஆறாவது, சுற்றாடலில் இயற்கையான மாற்றங்கள், உதாரணமாக காலநிலை மாற்றங்கள், வெள்ளப்பெருக்குகள், மண்ணரிப்பு போன்றவை ரைட்டா இனங்களையும் வாழிடங்களையும் எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை அறிந்து கொள்ளலாம். சரி, இது இன்னும் அந்த விளங்கப்படுத்துறதுக்கு ஒரு விஷயம் ஒன்று இல்லை தானே? சரியா? அடுத்ததும் உங்களுக்கு மேலே விளங்கின விஷயம்தான். உங்களுக்கு தெரியும் சுற்றாடல்ட ஒழுங்கமை மட்டங்களை பத்தி தெரியும் தானே உங்களுக்கு? தனியன், குடித்தொகை, சாகியம், சூழல் தொகுதி, உயிர்கோளம் உங்களுக்கு தெரியும் தானே? இப்ப நாங்க இப்படித்தான் போடுறோம். ஒரு தனியன் ஒன்று சேர்ந்து குடித்தொகையை உருவாக்குற. குடித்தொகைன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், ஒரே இனத்தை ஒரே இனத்தை ஒரு இப்படித்தான் சொல்றேன். குடித்து குடித்து குடித்தொகைக்குரிய வரையறுக்கணும் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்துல வாழக்கூடிய ஒரே இனத்தை சேர்ந்த தனியன்களோட கூட்டம். சரியா? அதுக்கப்புறம் குடித்தொகைகள் சேர்ந்து சாகியம் உருவாக்கப்படுற. சாகியத்துக்கு எப்படி திரும்ப சொல்ற, ஒரு குறிப்பிட்ட இடப்பரப்புல வாழக்கூடிய வாழக்கூடிய குடித்தொகைகளோட கூட்டம், அதான் சாகியம். ஒரு குறிப்பிட்ட இடப்பரப்புல வர, அதான் குறிப்பிட்ட இடப்பரப்புன்னு சொல்லணும் இன்னைக்கு முக்கியம். குறிப்பிட்ட ஒரு பிரதேசத்துல வாழக்கூடிய குடித்தொகைகளோட கூட்டத்துக்கு நாங்க சொல்ற சாகியம் சொல்லி. சரியா? அடுத்து நாங்க சொல்றோம் சூழல் தொகுதி. சூழல் தொகுதி என்ன? பல சாகியங்களும் அந்த சாகியங்களோட இடைத்தாக்கம் புரியக்கூடிய உயிரற்ற சூழல் எல்லாத்தையும் சேர்த்தா நாங்க சூழல் தொகுதின்னு சொல்றோம். இப்ப காடு, கடல், சரியா, இதெல்லாம் சூழல் தொகுதிகள். பாலைவனம் சூழல் தொகுதி. சரியா? அடுத்தது சூழல் தொகுதிகள்ல எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்க சொல்றோம் உயிர்கோளம்னு சொல்லி ஒன்று உருவாக்கப்படுது. சூழல் தொகுதிகள் எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்தா நாங்க சொல்றோம் அதுக்கு உயிர்கோளம்னு சொல்லி. ரைட்டா? ஆனா இப்ப உயிர்கோளம்ன்றத வந்து உதாரணமா நாங்க உயிர்கோளத்துக்கு உதாரணமா புவி என்று சொல்லி சொல்றேன். சரியா? உலகம் புவின்னு சொல்லி சொல்லிடும். ரைட்டா? உயிர்கோளத்துக்கு. ஆனா உண்மையிலே உயிர்கோளம்ன்றா எப்படி திரும்ப வரணும்? வரைவிலக்கணம் புவின்றல்ல வரணும். சரியா? புவி உயிர்கோளம்னு சொல்லலாம். புவியில உயிரங்கிகள் வாழக்கூடிய பிரதேசங்கள் எல்லாவற்றையும் சேர்த்தா நாங்க உயிர்கோளம்னு சொல்றோம். சரியா? அப்ப புவியில உயிரங்கிகள் வாழ முடியாத சூழலை நாங்க உயிர்கோளத்துக்கு சேர்க்கிறோம்ல. உயிர்கோளம்ன்றது புவியில உயிரங்கிகள் வாழலுமான மொத்த சூழலை, மொத்த சூழல் தொகுதிகளையும் சேர்த்து தான் நாங்க உயிர்கோளம்னு சொல்லி சொல்றோம். சரியா? உயிர்கள் உயிர் உயிர்கள் வாழ இயலாத பகுதிகள் இருக்குது. அதுங்களுக்கு சூழல் தொகுதின்னு கூட சொல்ல எங்களுக்கு. ஏன்னா சூழல் தொகுதின்றது உயிரங்கிகளையும் அதோடு இடைத்தாக்கம் புரியக்கூடிய உயிரற்ற சூழலையும் சேர்ந்து நான் சூழல் தொகுதின்னு சொல்றேன். இப்ப சில இடங்கள் இருக்குது உலகத்துல, சில இடங்கள் இருக்குது உயிரங்கிகளுக்கு வாழ இயலாம். அதுங்களுக்கு சூழல் தொகுதின்னு கூட சொல்ல எங்களுக்கு. சூழல் தொகுதின்னா உயிரும் உயிரற்றவனும் சேர்ந்திக்கணும், அதான் சூழல் தொகுதின்றது. இப்ப உயிரங்கிகளே இல்லைன்னு சொன்னா அதை சூழல் தொகுதின்னு கூட எங்களுக்கு சொல்லலாம். அதை நாங்க உயிர்கோளத்துக்கு சேர்க்கிறோம் இல்ல, இல்லைங்களா? அப்ப அது ஒரு முக்கியமான விஷயம். அது மட்டும் தான் நீங்க நுணுக்கமா யோசிக்க வேண்டியது. மத்த எல்லாமே விஷயம் ஒன்று இல்லை. பாருங்க, சுற்றாடல் உயிரியலாளர்களால் பல்வேறு